திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய எண்பத்து ஓராவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய முப்பத்து ஓராவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பாரிடை இணைய பண்பில் படர்ந்திடு பாலியந்த பாலி அந்தத்து ஆருயிர் அனைத்தும் தத்தம் அருவினைக்கு அமைந்த நீரால் சேருரு கதிகள் என்ன, மரபினில் திறமே என்ன, தாருவின் கிளைகள் என்ன, தனித்தனி பிரிந்தது அன்றே. பாரிடை இணைய பண்பில் படர்ந்திடு பாலி. இவ்வாறு உலகத்திலே பல்வேறு விதமான சிறப்புகளை பெற்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலாறானது அந்தத்தில் ஆருயிர் அனைத்தும் தத்தம் அருவினைக்கு அமைந்த நீரால் சேருரு கதிகள் என்ன. இந்த உயிர்கள் எல்லாம் தாங்கள் செய்த பேரூழி காலத்திலே தாங்கள் செய்த அறம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாவ புண்ணியத்திற்கேற்ப அந்தந்த நிலையை சென்று அங்கே ஒடுங்கி இருக்கும் என்று ஞான நூல்கள் சொல்லக்கூடிய அந்த நிலையைப் போலவும் பலவாகவும், மரபினில் திறமே என்ன, மரபு வழி வந்த பல்வேறு விதமான குடிப்புகள் பலவாக இருப்பதைப் போலவும், தாருவின் கிளைகள் என்ன, மரத்தினுடைய கிளைகள் பலவாக பிரிந்திருப்பதைப் போலவும் இந்த பாரா பாலாறானது தனித்தனி பிரிந்ததன்றே. இவ்வாறு பாலாறும் பல கிளைகளாக அங்கே பிரியத் தொடங்குகின்றது என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.